இந்த மேடை ஒரு முக்கியமான நபருடைய பேச்சுக்காக காத்திருக்கிறது. அவர் அண்ணன் சொல்லுவார், 13 வயசுல எந்த பிடிமானமும் இல்லாம சென்னைக்கு வந்த சாதாரண ஒரு கூலி தொழிலாக என்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சேன். இன்னைக்கு நானே ஜெயிச்சிட்டேன், உங்களால ஜெயிக்க முடியாதா? என்னால ஜெயிக்க முடியும்னா யாருனால வேணாலும் ஜெயிக்க முடியும்னு சொல்லி அண்ணன் RR அவர்கள் சிரிச்சு கொண்டே இருப்பார். அவருடைய சிரிப்புக்குள் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி என்ன தெரியுமா? அந்த காரணம் என்ன தெரியுமா? இன்பத்தில் சிரிப்பவன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிப்பவன் ஞானி, கண்டவுடன் சிரிப்பவன் காரியவாதி, கற்பனையில் சிரிப்பவன் நடிகன், நிலை உணர்ந்து சிரிப்பவன் நிதானம் உள்ளவன், நிலை உணராது சிரிப்பவன் நிதானமற்றவன், தெரிந்து சிரிப்பவன் நடிகன், தெரியாமல் சிரிப்பவன் ஏமாளி, ஓடவிட்டு சிரிப்பவன் வஞ்சகன், ஓயாமல் சிரிப்பவன் பைத்தியக்காரன், உட்கார்ந்து சிரிப்பவன் சோம்பேறி, உழைப்பில் சிரிப்பவன் தான் உண்மையான மனிதன். உழைப்பில் சிரிக்கக்கூடிய அண்ணன் RR Tamilselvan அவர்களே, உங்கள் பலத்த கரவொலியோடு இந்த மேடைக்கு வருக வருக, சிறப்பு தருக தருக என அன்போடு அழைப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். மாண்புமிகு மனிதநேய மாண்பாளர் என்ற விருதை இந்த மேடையில் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறோம். இதுவரைக்கும் மாண்புமிகு மாண்பாளர் விருது என்பது இந்த மேடையில முதல் முறையா அண்ணன் அவர்களுக்கு தான் இந்த மேடையில வழங்கியிருக்கிறோம். அதையும் இந்த மேடையில மகிழ்ச்சிகரமா சொல்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
தொழிலாளர் சார்ந்தவங்க, அவருக்கு உதவக்கூடியவங்க, அவருக்காக உதவ காத்து கொண்டிருப்பவங்க, உதவுவீங்க அனைவருக்கும் எங்கள் சேலம் மர தொழிலாளர் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றி கலந்த வணக்கத்தை பதிவு செய்து கொள்கின்றேன். உழைப்பை பற்றி பேசினார்கள். என்னுடைய உழைப்பில் சிரிக்கக்கூடியவங்க விட்டாப்ப தூங்கி போயிடுவேன். உண்மையிலே நடிச்சுக்கிட்டு தான் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறேன், கண்ணெல்லாம் தண்ணி விடியுது. பஞ்சாப்ல நேற்று கடை விற்கிற பணியில இருந்தேன். பஞ்சாப்ல நேற்று அது சத்தீஸ்கர்ல இருந்து சென்னைக்கு ஒரு விமானம் தான் இருக்குது. இன்னொரு விமானத்தை இருந்தா டெல்லி போய் சுத்திட்டு வருமா. இப்படி அந்த சூழ்நிலையில எனக்கு இன்னைக்கு இரவு விமானம், காலையில இந்த நிகழ்ச்சிக்கு இருக்கு, நைட்டு 3 மணி விமானத்தை பிடிச்சி அதுக்கு 1 மணிக்கே ஏர்போர்ட் வந்து காலையில விமானத்தை விட்டு இறங்கி அது வேடிக்கிட்டே வந்தேன். ஏன்னா மைக்ரோசாப்ட் நிறுவனத்தினால விமானங்கள்லாம் கால தாமதம்னு வேற, எங்க உங்க நிகழ்ச்சிக்கு லேட் ஆயிட போகுதுங்கிற பயத்தோட வந்தேன். அதுதான் நான் பயப்படுவது. ஐயோ என்னை கூப்பிட்டுட்டாங்கிற பயம் இல்லை, நம்ம சரியான நிகழ்ச்சிக்கு உங்களுக்கு வந்து சேரணுங்கிற பயம் இந்த இடத்துல இல்ல. நான் எடுத்துக்கொண்ட எந்த விஷயத்துக்கும் அது இருக்கும். அது இலவச சாப்பாடுன்னு அனுப்புனா கூட அதுக்குதான் ரொம்ப முக்கியம் கொடுப்பேன். டே காசு கொடுத்து சமையல் கொஞ்சம் லேட்டானா கூட நம்பிடுவாங்க. நம்ம சரியா காசு கொடுத்தோம், இது பிரச்சனை போல, 10 நிமிஷம் லேட் ஆகுதுன்னு. ஆனா ஓசியில கொடுக்குற சாப்பாடு 10 நிமிஷம் லேட் ஆனா கூட நம்ம ஃப்ரீயா கேட்டா தான் அவன் லேட் பண்ணிட்டான்னு சொல்லுவாங்க. தயவு செஞ்சு அந்த ஃப்ரீயா கொடுக்குற சாப்பாட்டுக்கு தான் அதை அதிகம் கவனம் செலுத்துங்க. உண்மையிலே பயந்துகிட்டு ஏதோ குறை சொல்லிட போறாங்கன்னு அந்த பயம் எதுக்காகனா, இந்த ஏழை வயிற்றுக்கு சோறு போட்ட இந்த ஜனத்துக்கும் தமிழக மக்களுக்கும் இந்த தமிழ் மொழிக்கும் ஒரு துளியும் நம்ம துரோகமா இருந்துடக்கூடாதுங்கிற அந்த பயம்தான்.
வேற எந்த பயம் இல்லை. வாழ்வு கொடுத்த மக்களுக்கு, வாழ்வு கொடுத்த மொழிக்கும் தமிழுக்கு நான் உண்மையா வாழ வேண்டும் என்பதற்காக தான் அந்த பயத்தோட தொழிலை தொடங்கினேன். சிறு வயசு 13 வயசு நான் சென்னை வரும்போது, அதுக்கு முன்னாடியே 9 வயசுலயே நான் டீ கிளாஸ் கிளம்பினேன். 4ஆம் வகுப்பு முடித்துட்டு 5வது பெருமை எடுத்து வைக்க அந்த காலத்துல சிலேடு வேணும், இலவச சிலேடு கிடையாது, அது வாங்க முடியல. வாத்தியார் கை நீட்டி சொல்லி அடிப்பார், எங்க சிலேடுன்னு. பழைய அரசு பள்ளியில படிச்சவங்களுக்கெல்லாம் அந்த விஷயம் தெரியும். இன்னைக்கு போலெல்லாம் இலவசங்கள் அன்றைக்கு கிடையாது. மத்திய உணவை நம்மளுடைய தர்ம வீரர் காமராஜர் அவர்கள் கொடுத்த கோதுமை சோறு தான் எங்களுக்கு மதிய உணவு. அதுக்கப்புறம் புரட்சி தலைவர் வந்து அதை சத்துணவா காய்கறி குழம்பு சாதமா மாத்தினாரு. உள்ள ஒரு பிள்ளை படிக்குதுன்னா அந்த சத்துணவை மறக்கக்கூடாது. இயக்கங்கள் எத்தனையோ இருக்கலாம், தலைவர்கள் எத்தனையோ இருக்கலாம், நமக்கு பிடித்தவர்கள் இருக்கலாம். ஆனா அந்த காலத்துல அந்த குழம்பு சோறுன்னு போட்டு ஒரு புள்ள உள்ள படிக்கும், அவங்க குடும்பமே கேட்டு வாசல்ல நிற்கும். அந்த தட்டை வாங்கி சாப்பிடறதுக்கு பெற்றோர்கள்லாம் வாசல்ல நிற்பாங்க. அப்ப எம்ஜிஆர் சார் சொல்றாரு, பள்ளிக்கு வராதவங்களுக்கும் சோறு போடுங்கன்னு. அந்த பசியை பார்த்துட்டு அந்த பசிக்கு முன்னாடி போட்டவர் காமராஜர் சார். அதுக்கப்புறம் அந்த சத்துணவு எப்படியெல்லாம் உருவம் மாறி இன்னைக்கு தமிழகம் முழுவதும் காலை உணவு கொண்டு வர அளவுக்கு அது வளர்ந்திருக்குது. ஆனா அந்த தொடக்கத்தை நம்ம பார்க்கும்போது அதை நினைக்காம இருக்க முடியாது. அந்த தலைவர்கள்லாம் தர்ம வீரரோ புரட்சி தலைவர் அவர்களை நினைக்க முடியாது. அதுக்கப்புறம் டாக்டர் கலைஞர் வந்து அந்த மத்திய உணவுல முட்டை சேர்க்க வேண்டும், இல்லை என்று சொல்லுகிற இடம் கொடுத்தது இல்லை, வேண்டதை செய்வோம் எல்லோருக்கும் ஒரு பழமொழி உண்டு. அது போலதான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த நேரமும் கூட அந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு வந்து இவ்வளவு தூரம் நீங்களாம் இதை சிறப்படுத்தி, ஒரு கல்யாண வீட்டுல தான் காலை நேரத்துல இவ்வளவு பேர் இருப்பாங்க. நான் கூட என்னோட பிஏட்ட சொல்லிட்டு வந்தேன், 10 மணிக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு இவ்வளவு கூட்டம்லாம் வருமா கூப்பிட்டுருக்காரு, இன்னும் கொஞ்சம் லேட்டா போல விமான நிலையத்திலிருந்து இப்பதான் வந்து பார்த்தா அரங்கமே நிறைந்து வருது. எனக்கு ஒரு சீட்டு கிடைச்சது ரொம்ப பெருசு. பரவாயில்ல, உங்களுடைய உழைப்புக்கும் உங்க உண்மைக்கும் நீங்க அது அந்த உண்மையான உழைப்பு உண்மை சொல்லும் உங்களை எல்லாரையும் கொண்டு வந்து சேர்க்கும். நம்ம கையில எல்லாம் சொல்லுவாங்க, நான் ஒன்னே ஒண்ணுதான் அந்த உலகத்தை சொல்லுவேன், எதை சம்பாதிக்கிறேன், உண்மையை சம்பாரி, உலகம் உன் கையில. நான் எந்த நாட்டுக்கு போனாலும் விமான நிலையத்துல 10 பேர், நான் போய் பஞ்சாப்ல இருக்கிறேன், எனக்கு இந்தியன் தெரியாது, இங்கிலீஷ் ஹிந்திகள் அதிகாரிகள் ஐபிஎஸ் அதிகாரிகள் எனக்கு வரவேற்பு கொடுத்தாங்க. அது வந்து என்ன எந்த அளவுக்கு நம்ம நேர்மையா இருக்கிறங்கிறத பார்த்துதான், எவ்வளவு பெரிய பணக்காரங்கிறத பார்த்து கிடையாது. கொஞ்சமாவது நம்ம வாழும் வாழ்க்கையில பணத்துக்கு ஒரு மேல மனிதனை சம்பாதிப்புங்கிற வாழ்க்கையை நோக்கி தான் நான் ஓடிக்கொண்டிருக்கின்றேன். ஏன்னா மனித உறவுகள் இல்லாம எந்த நிகழ்வுமே இல்லை. எவ்வளவு பேர் வெளிநாட்டுல இருந்துட்டு பணக்காரர்கள் சென்னைக்கு வருவாங்க, இங்க ஒரு நாலு நட்பு கிடைக்குமான்னு தேடுவாங்க, ஹோட்டல்ல 5 ஸ்டார்ல தங்கியிருப்பாங்க. இவரை பார்க்க முடியுமா, அவரை பார்க்க முடியுமா, நம்மளை போன்ற விஐபிங்களுக்கு தெரியும், இவரை சந்திச்சிட முடியுமாங்க. ஒரு காலத்துக்கு மேல பணம் ஒரு அடையாளம் தான். நம்மளை வாழ்விற்கு மனிதர்களுடைய அன்பு மிக முக்கியம். ஒரு நிகழ்ச்சிக்கு 100 பேர் அரங்கம் நிறைந்து வந்தால்தான் அது நிகழ்ச்சி. ஒரு 4 பேர் வந்தா நம்ம ஒத்துக்க முடியுமா? பணத்துக்கு மேல அன்பு முக்கியம். அந்த அன்பு இருக்கு, உண்மை முக்கியம் இருக்குதுன்னு சொல்லி கூட என்னை ஏமாத்தி கூட நிறைய பேர் வாங்கிடுறாங்க. அப்பவும் நான் கொடுக்கறத நிப்பாட்டுறது இல்லை. ஏமாத்துறது இவன் சூழ்நிலை, அதுவும் சூழ்நிலை தான் நினைக்கக்கூடியவன் தன்னை திருத்திக் கொள்வார்கள் என்ற எண்ணத்தோடு இருப்பாங்க. தள்ளுவண்டி நடத்தும் போது அப்படிதான். சிறு வயசுல டெய்லியும் அந்த காலத்தெல்லாம் 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி போய் சொல்றேன், பொறுக்கிற ரவுடிகளை அதிகம் சோத்துக்கு கத்தி காட்டி மிரட்டுவாங்க தள்ளுவண்டியில. என்ன நான் பேசாம கொடுப்பேன், என் ஏத்து போராட முடியாது. பக்கத்து கடைக்காரங்க இருப்பான், எதுவுமே பேசாம கொடுக்குறியான்னு. இதுதாண்டா அவனை திருத்தி ஒரு நாளைக்கா திருப்பி கொடுப்பான். ஏத்து போராடி அவரை ஒண்ணும் பண்ண முடியாது. அப்புறம் அவனும் சொல்லுவான், ஏ 4-5 நாளா சாப்பிட்டுட்டு இருக்கிறவன் காசை கேட்க மாட்டியா நீங்க? இல்லைண்ணே இருக்கும்போது நீங்க கொடுத்துட போறீங்க. என்ன அந்த மாதிரி ஆளா? யாரா திருடனா நான்? நீங்க ரொம்ப நல்ல மனுஷன், ஏதோ கஷ்டம் உங்களுக்கு அப்படின்னா என்ன சரியா புரிஞ்சு வச்சுக்க 500 ரூபா வச்சுக்கோமா. மொத்தமா 4 6 ரூபா 5 ரூபா பிரியாணி 30 ரூபாய்க்கு தான் சாப்பிடுவான். 5 பிரியாணி 500 ரூபா கொடுத்துருவான். நான் எதுக்கு இதை சொல்றேன், எந்த விஷயத்திலையும் நமக்கு கொஞ்சம் பொறுமை தேவை. எல்லாத்துலயும் போராட நினைச்சா நம்மளையும் வந்து நம்ம தொழிலும் போயிடும். கொஞ்சம் இன்னைக்கு பெரிய சைக்கிள்தன்மை தான் பெரிய ஆயுதம். எனக்கு கேட்ட பணம் கூட கிடையாது, பணத்தை போட்டுருவோம், நமக்கு திறமை இருக்கும், தொழில் பண்ணுவோம், ஒண்ணுமே செஞ்சிருக்க மாட்டோம். வந்து 4 பேர் ஒன்னா உட்காந்துருவாங்க. எனக்கு ஒருத்தர் சட்னி கூட, ஒருத்தர் சாம்பார் கூட, ஒருத்தர் தோசை கூட, என்ன பூரி லேட்டுமா, ஒருத்தன் தான் கடையில சப்ளை பார்ப்பான். அப்ப நம்ம எல்லாத்தையும் மறந்துடுவோம். ஓ இருக்கிறது நான் ஒருத்தன் தான், நான் கொடுக்க மாட்டேனாம்போம். அவன் என்ன சொல்லுவாங்க, ஓ ஒன்னும் உன்ட்ட காசு கொடுத்தானே சாப்பிடுறோம், சும்மாவா அப்ப சாப்பிடுறோம், இப்படி பேசுற அப்படின்னு அவங்க கேட்பாங்க. அந்த பொறுமை தான் நமக்கு தேவை. அந்த இடத்துல கூட சிரிச்சுக்கிட்டு நான் இருக்கிறது ஒருத்தன் தாங்க பார்த்து செய்யறேங்க, நாளைக்கு இன்னும் 2 பேர் வேலைக்கு வந்துட்டா லேட்டா அவங்க சொல்லி பாருங்க, அவன் அரை மணி நேரம்னாலும் கம்முன்னு உட்காந்துருப்பாங்க. தேவை தொழில சைப்புத்தன்மை, பொறுமை, அதுக்கப்புறம் சுத்தம், தரம். நமக்கு என்ன கிடைக்கணும் இல்லாம என்ன கொடுக்க முடியும். நான் பிரியாணி 6 ரூபா 5 பைசா விற்கிற காலத்துல கொடுத்துட்டு வாயதான் பார்ப்பேன், என்ன நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களா, ஏதோ திட்ட போறாங்களான்னு. கல்லாக்கு எவ்வளவு வருதுங்கிறதுலாம் எனக்கு தெரியவே தெரியாது. அவங்க மனசு நிறைஞ்சதா, வயிறு நிறைஞ்சதா. அதனாலதான் நான் தள்ளுவண்டி நடத்தும் போத கரண்டியில அளந்து போட மாட்டேன். அந்த டம்மு டம்முன்னு அடிப்பாங்க பிரியாணி குட்டாவை. நான் ஒரு கையில தட்டை பிடிச்சு பொறுமையா அளந்துதான் போடுவேன். அப்படிதான் நான் தொழில் பண்ணேன். என்ன பார்த்து அடுத்த வயிற்றை பார்த்து, என் வயிறே எனக்கு தெரியாது. நாங்க எங்க பிள்ளைங்கெல்லாம் அந்த அடிப்பிடிச்ச சாதத்தை தான் சுரண்டி சாப்பிடுவாங்க. அதுல கஷ்டம். ஏன்னா 6 ரூபா 5 பைசா பிரியாணி 5 கிலோ போட்டு எடுத்து போவாங்க. ஆரம்ப காலங்கள் மறுநாள் இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி கோழி கடைக்காரங்கெல்லாம் வந்துச்சா நீ இன்னும் எட்டி பார்த்துட்டு இருப்பான் கல்லாவை. எனக்கு ஒரு பிரியாணி எடுத்து சாப்பிடலாமான்னு ஆசையா இருக்கும். ஆனா பக்கத்துல 40 பைசா இட்லி, 5 இட்லி 2 ரூபாயில முடிஞ்சு போயிடும். ஒரு பிரியாணி சாப்பிட்டா 6 ரூபா 50 பைசா போயிடும், 4000 ரூபா மீதி. நான் இட்லி சாப்பிட்டு என் வயிறை கட்டுப்படுத்திக்குவேன். அந்த கட்டுப்பாடு, அந்த நம்மளை ஒருங்கிணைப்படுத்துகிறது தனி மனித ஒழுக்கம், அதுக்கு பேரு. எப்பவுமே ஒருத்தன் வந்து நமக்கு ஆலோசனை சொல்லுவான், யாராவது காப்பாத்துவாங்க, எதையாவது படிச்சு நம்ம மாறிக்கலாம், நல்ல புக்கை படிச்சு மாறிக்கலாம், நல்ல ஆலோசனை கேட்டு மாறிக்கலாம். மனசு இடம் கொடுக்காம கடவுளை கும்பிடத்தை விட்டுட்டு நம்ம தாண்டா கடவுளுங்கிற வாழ்க்கையை தூய்மைப்படுத்துங்க, உங்களுக்கு எல்லாம் வந்து சேரும். நான் சொல்லுவேன், இருக்கிறதெல்லாம் அள்ளி போட்டு கடவுளை கும்பிட்டு நேரத்தை கிடக்காம வாழ்ற வாழ்க்கையில நீதி, நேர்மை, தர்மம் அனைத்தும் நம்ம கடைபிடிக்கும் போது கடவுளே நமக்குள்ள குடிகொள்வார் என்று கூறி நேர்மையும் தர்மத்தை விதைத்து நீங்க எல்லாம் நலம் பெற்று சகிப்புத்தன்மையோட சகமனிதனையும் தக வயிறையும் யாரையும் ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் தன்னை போல பிறரை நினைத்து தன்னை போலவே பிறரை உண்மையான உள்ளத்தோடு நினைத்து நீங்க வாழுங்கள். உங்க தொழிலுக்கு சற்று பெருமை காணுங்கள். இருப்பதை வைத்து தொழில் செய்யுங்கள். கற்றது தொழில் செய், கற்றதை செய்யாதவனும் கேட்டான், தெரியாத செஞ்சவனும் கேட்டான் பழமொழி இருக்குது. இருப்பதை சிறப்பா செஞ்சு நீங்களா முன்னுக்கு வரணும். உடம்ப பார்த்துங்க, ஆரோக்கியமா இருங்க. இன்னைக்கு உடல் ஆரோக்கியம் மிக முக்கியம். எல்லாம் இருந்தா கூட உடம்பு உள்ளமும் சரியா இருந்தா பணத்தை சம்பாதிக்கலாம். உள்ளமும் உடம்பையும் விட்டுட்டோமா பணம் இருந்து நம்மளால அவங்க வாழ்க்கைய கொண்டு போக முடியாது. உணவு ஆரோக்கியமானதா இருக்கட்டும், உங்களுடைய எண்ணங்கள் சிறந்ததாக இருக்கட்டும், எல்லோருக்கும் உதவும் என்றது ஒரு கருத்தை சொன்னார்கள். அது வெறும் வார்த்தையா இல்லாம அதுதான் என் வாழ்க்கை, தர்மம் தான் இந்த பூமிக்கு நம்ம கைமாறு. எப்படின்னு கேட்டா, இந்த பூமியிலிருந்து தான் எல்லா உணவும், தண்ணியிலிருந்து, வீசர் காற்றிலிருந்து உண்ணக்கூடிய உணவுகள், அது அரிசி அரைத்து பாரு, எல்லாம் இந்த மண்ணு தான் கொடுக்குது. கடைசியா இந்த மண்ணுக்கு இந்த உடம்பை கொடுத்துட்றோம் கைமாறு. எந்த மண்ணிலிருந்து எடுத்து எல்லாம் உண்டமோ அந்த மண்ணுக்கு இந்த உடம்பு கைமாறா போயிருக்கே தவிர வேற நம்மளை எங்கேயும் எடுத்துட்டு போய் வச்சுக்க முடியாது. நம்ம வீட்டு பீரோலையோ இல்ல நம்ம வீட்டு நடு வீட்லயும் எல்லாம் நம்மளை படுக்க வச்சு பார்த்துக்க மாட்டாங்க. அந்த மண்ணுக்கு கொடுத்துருவோம், சாம்பலாவோ இல்ல புதைக்கப்பட்டோ. அதனாலதான் பெண்களுக்கெல்லாம் சாமந்தி, கனகாமரம், மல்லிகை என்று பெண்கள் பேரும், மரங்களுக்கெல்லாம் வேப்ப மரம், வேம்ப மரம், ஆலமரம்னு நம்ம விதைக்கப்பட்ட வயசு நீண்ட உயிரா பெற்று விட்டோமோ இந்த மரங்கள் மூலமா, அந்த பூக்கள் மூலமா அப்படின்னு கருதி எதுக்கும் கைமாறு. உங்களுக்கு உதவுனங்களை ஒருபோதும் மறக்காதீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க எந்த இடத்துக்கு உயர்வாங்க, ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சவங்களை கூட நம்ம திரும்பி பார்த்து வாழ வேண்டும். நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும். சக மனிதனை சக மனிதனை நினைத்து வாழுங்க, உடலை பார்த்துங்க. நான் இன்னைக்கு இந்த வார்த்தையை நான் பேசுற வார்த்தை எல்லாமே என் வாழ்க்கை. முந்தாங்க கூட ராணிப்பேட்டையில ஒருத்தருக்கு ஹோட்டல் ஓபன் பண்ணி கொடுத்தேன். என் கூட 1996ல சப்ளையரா இருந்தவர். என் கூட இருந்த அத்தனை பேரும் இன்னைக்கு முதலாளிங்க. ஒருவேளை சாப்பாட்டுக்கு இல்லாதவங்கன்னா இன்னைக்கு ஸ்கார்பியோ ஒரு வீடு பங்களா ஓட வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாம் நான் தொழில் கற்றுக் கொடுத்தேன். எதுலையும் நான் கற்றுக் கொடுப்பேனே தவிர காம்ப்ரமைஸ் நான் பண்ண தொழில வேலையாட்கள் யாரா இருந்தாலும் உழைக்கணும். அது என் பிள்ளையா இருந்தாலும் அப்படிதான். என் பொண்ணு தான் ஆபீஸ் பார்த்துக்கிறாங்க, மறு பிள்ளை தான் பார்த்துக்கிறாங்க. கஷ்டத்தை அறிஞ்சு தெரிஞ்சு பிள்ளைங்களை ஊட்டி வளர்த்தா போகாது. நம்ம காலத்துக்கு அப்புறம் நம்ம தொழில் அவங்களுக்கு இருந்தாதான் நம்ம கொடுத்த காசு பணத்தை கூட அவங்க காப்பாற்றி கொள்ள முடியும். தொழிலை கற்றுக் கொடுக்காம ஒரு பணக்கார வீட்டு பிள்ளைங்களை ஊட்டி வளர்த்தோமா அந்த பிள்ளைக்கு அப்புறம் நம்ம தொழிலும் முடங்கி அவங்க வாழ்க்கையும் முடங்கி போயிடும். தொழிலை கற்றுக் கொடுங்க. நீங்க செய்யற தொழிலை உங்க பிள்ளைகளை கொண்டு போய் களத்தில் நிப்பாட்டி உழைப்படியோட கஷ்டம்னு என்ன, தொழில் இருக்கிற வேர்வை என்ன அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்தோமா அவங்க வாழ்வு சிறப்பானதாக என்று கூறி மீண்டும் ஜெயராஜ் அவர்களுடைய குழுவினர்களுக்கும் இந்த நல்ல தருணத்தில் வருகை புரிந்த நல்ல உள்ளங்களுக்கும் உங்க அன்போடு வாழ்த்துகளோடு வருகை புரிந்த தலைவர்கள் முன்னோடிகள் அனைத்து வாழ்த்துகளோடும் என் வாழ்த்துக்களையும் இணைத்து இந்த சேலம் தொழிலாளர் சார்பில் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.